உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிலும் மனதிலும் நேருமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவு அநேகமான மக்களுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய வகையில வந்து அமைஞ்சிருக்குங்க. ஆமாங்க, நம்ம நம்முடைய பதிவுகள் ஒன்று ஒன்றுமே வந்து ஒரு சிலருக்கு நடக்கிற அற்புதம் மட்டுமே தான் நான் சொல்றேனா அப்படின்னா கிடையாது. அந்த அற்புதத்தோட சேர்ந்து கட்டாயமா உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலும் காத்திருக்கும். அதன்படிதான் நீங்க வந்து எல்லாரும் சொல்றீங்க, அம்மா நீங்க உங்களுடைய பதிவுகள் பார்த்ததுக்கப்புறம் ஓம் சரவண பவ எழுதுனேன், நிறைய அற்புதங்கள் நடந்தது என்னோட வாழ்க்கையில அப்படின்னு சொல்றீங்க. ஒவ்வொரு விஷயமா நீங்க சொல்றதை நான் எல்லாமே கேட்டுட்டு தானே இருக்கேன். அதன்படிதான் நம்மளுடைய பதிவுகள் ஒவ்வொன்றுமே அமையும். அதாவது முருகப்பெருமானோட அற்புதத்தோடு சேர்த்து உங்களுக்கு பயனுள்ள தகவலும் பக்தியும் மெருகூட்டும் வகையில தான் நம்ம பதிவுகள் எல்லாமே அமையுன்றதால தாராளமா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடலாம். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோ வீடியோக்கு போயிடலாம். ம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், மந்திரங்கள் சொல்வதன் மூலமா நமக்கு பலன் கிடைக்கும் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதே மந்திரத்தை நாம எழுதும் போது அதனுடைய பலன் வந்து அபரிவிதமானதா கிடைக்கும் நமக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதை சார்ந்தே ஒரு அற்புதம் வந்து நடந்திருக்குங்க. அதை தான் உங்களுக்கு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாலே அந்த அற்புதம் தான் நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். இந்த அற்புதம் நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டவங்க ரேவதி, திருவண்ணாமலையை சார்ந்தவங்க. திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னதுமே அவங்களுடைய இஷ்ட தெய்வமா யார் இருப்பா? கட்டாயமா ஈசன் தான் இருப்பார். இவங்களுக்கும் விதிவிலக்கே இல்லை. இவங்களுக்குமே ஈசன் ஈசன் ஈசனை தவிர வேற எந்த தெய்வத்தையும் நான் வணங்க மாட்டேன் அப்படின்னு இருந்தவங்க தான். ஆனா இவங்க அண்ணாமலையாரை பார்க்கணும்னு போகும்போது வடவீதி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் இருக்குமா, அந்த கோவிலை தாண்டி தான் இவங்க வந்து இவங்க அண்ணாமலையாரை பார்க்கறதுக்கே போவாங்களாம். நீண்ட நாட்களா வடவீதி வழியா தான் போயிட்டு இருக்காங்க. சுப்பிரமணியரை ஒரு நாளும் பார்த்ததில்லை. ஆனா திடீர்னு ஒரு நாள் வந்து பார்க்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு அமையுது. நீ என்ன என் மகனை தாண்டி வந்து என்னை மட்டுமே வணங்கிட்டு போற, என்னுடைய மகனை யார் வணங்குறது, அவருடைய அருளை உனக்கு கிடைக்கணும்ல அப்படின்னு ஒரு நாள் வந்து திடீர்னு வடவீதி சுப்பிரமணிய சுவாமியை வந்து பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையுது. அங்க போயிட்டு வந்த மறுநாள் இருந்து இவங்களுக்கு நிறைய மாற்றங்கள், என்னவோ தெரியல, ஒரு புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம் வந்து அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சதும் இவங்க அப்பாவை பார்த்துட்டு இருந்தவங்க திடீர்னு மகன் பக்கம் திரும்பிட்டாங்க. அதாவது வடவீதி சுப்பிரமணிய சுவாமியை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க போயிட்டு வந்தா ஒரு பச்சை நிறத்துல ஒரு கயிறு ஒண்ணு கொடுப்பாங்களாம். அந்த கயிறை தவிர வேற எந்த கயிறுமே வந்து கையில கட்ட மாட்டாங்களாம். அதுவா கழண்டு விழுந்தா திரும்ப வந்து புதுசா ஒண்ணு வாங்கி அந்த கோவில இருந்து வாங்கி கட்டிப்பாங்களாம். இப்படி அவங்களுக்கு முருகன் மீது ஒரு பற்று வந்ததும் வேல்மாறல், சஷ்டி கவசம் இதெல்லாம் அவங்க படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கந்தர் அலங்காரம் நூலை வந்து எழுதணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. கிட்டத்தட்ட நூத்தி ஒரு பாடல்களை கொண்டது இல்லையா கந்தர் அலங்காரம். இவங்க வந்து தினமும் ரெண்டு பாடல் வீதமா எழுத ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இவங்க படிக்கவும் படிக்கிறாங்க, எழுதவும் செய்யறாங்க. நாலு வரிகளை கொண்டது இல்லையா கந்தர் அலங்காரம் பாடல். தினமும் இவங்க எழுதிக்கிட்டே வராங்க நோட்ல. இது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு வந்து இன்னும் வந்து அந்த மந்திரத்தின் மீது ஒரு பற்று ஒன்று வருது. நம்ம சொல்றதை விட எழுதுவது மிகப்பெரிய ஒரு பலன் கொடுக்கும் இல்லையா? இப்ப எல்லாரும் திருவாசகமும் எழுதிக்கிட்டு இருக்கோம். திருவாசகம் முற்றுக்கு எத்தனை பேரெல்லாம் கலந்துக்கிட்டீங்க? ஏன்னா ஒரு நாள் முழுக்க காலையில ஆரம்பிச்சா மாலை வரைக்கும் முற்று நடக்கும். அதாவது அந்த புத்தகம் முழுவதுமே வந்து படிப்பாங்க. அதை தான் திருவாசகம் முற்றுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கா? எல்லாரும் போய் கலந்துப்பாங்களா? எல்லாராலையும் அந்த ஒரு நாள் ஒதுக்கி நம்ம வந்து ஈசனுக்காக ஒதுக்கி கலந்துக்க முடியுமான்ற வாய்ப்பு எல்லாருக்கும் அமையுமான்னு சொல்ல முடியாது. ஆனா இப்ப ஈசன் வந்து பாருங்க எப்படி இப்ப வேல்மாறல் ஒரு மிகப்பெரிய ஒரு அளவிலான மக்கள் மனசை இடம் பிடிச்சதோ அதே போல அண்ணாமலையாரும் வந்து இடம் பிடிச்சிட்டாருங்க. இப்ப எல்லாருமே திருப்புகழ் புக்கு இருக்கான்னு கேட்டவங்க எல்லாரும் திருவாசகம் இருக்கான்னு கேட்கறதே காதுல தேன் வந்து பாயிற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு வந்து திருவாசகத்தை கேட்டு இப்ப எழுதுறதுக்கு எல்லாரும் ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? இதுவே மிகப்பெரிய ஒரு மாற்றம் தான். நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஈசன் நமக்கு கட்டாயமா அருள்வாருங்க. தினம் ரெண்டு பாடல் விகிதமா இவங்க எழுத ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இவங்க எழுதி வழிபாடு செய்துட்டு இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு கனவு ஒண்ணு வருதுங்க. அந்த கனவுல ஒரு கோவிலுக்கு போற மாதிரி இருக்கு. அந்த கோவிலுக்கு போகக்கூடிய வழியை ரெண்டு பசுமாடு தான் இவங்களுக்கு வந்து வழி காமிக்குது. அதாவது மாடு தான் வழி காமிக்குது. அது வளைஞ்சு நெளிஞ்சு போகுது, அந்த சந்து இப்படி போய் திரும்பவும் அந்த வளைவு எல்லாமே கண் கூட அவங்களுக்கு வந்து அந்த கனவுல வந்து தெரியுது. ஆனா இவங்க தன்னுடைய கணவர் கூடவோ சொந்தக்காரங்க கூடவோ யார் கூடயும் இவங்க வந்து அந்த கோவிலுக்கு போகல. அந்த கோவிலுக்கு போனதுமே முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரதானமா மிகப்பெரிய அளவிலான குளம் ஒன்று பார்க்குறாங்க. குளத்தை பார்த்ததும் முதல்ல போய் தண்ணி எடுக்கிறாங்க. தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாங்க கையில. அதுக்கப்புறம் தான் இவங்க கோயிலுக்குள்ளேயே போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் அவங்களுடைய தோழி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அந்த தோழி வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு மதத்தை சார்ந்தவங்க. அவங்க அவங்க வந்து இஸ்லாமிய பெண். அவங்க இவங்க வந்து நினைக்கிறாங்க, இது என்ன கோவில் மாதிரி இருக்கு, ஆனா நம்ம தோழியே இங்க இருக்கிறாங்க, அப்ப இது என்ன கோவில் இது அப்படின்னு இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அதனால வந்து ஒரு பெரியவர் மாதிரி இருக்காரு, அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, ஐயா இது என்ன கோவிலுங்க ஐயா அப்படின்னு கேட்டதும் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இது எட்டு குடிமா அப்படின்னு சொல்றாரு. இது வரைக்கும் சகோதரி எட்டு குடிக்கு போனதெல்லாம் கிடையாது. இந்த கனவு வந்து பாத்தீங்கன்னா தெல்ல தெளிவா அவர் சொல்றாரு, இது எட்டு குடி அப்படின்னு அவர் சொல்றது மட்டும் தெல்ல தெளிவா சகோதரியோட நினைவுல வந்து இருக்கு. கண் விழிச்சு பாக்குறாங்க. இந்த கனவுல இவங்க அந்த வழி போனது, இந்த மா மாடு வந்து இவங்களுக்கு வழி காமிச்சது, அந்த குளத்துல இவங்க தண்ணி எடுத்தது, இவங்க பெரியவர் வந்து இந்த கோவில் வந்து எட்டு குடின்னு சொன்னது, இது எல்லாமே தெல்ல தெளிவா அவங்களுக்கு ஞாபகம் இருக்கு. தூங்கி எந்திரிச்சதுமே சாதாரணமா இப்படி போனை எடுத்து பாக்குறாங்க. இரவு கனவுல வந்த தோழி கரெக்டா போன் எடுத்து பார்த்தா ஸ்டேட்டஸ்ல அவங்க தான் வராங்களாம். என்னடா அது நைட்டு கனவுல பார்த்தோம் உடனே இவங்க வராங்களே அப்படின்னு பார்த்தா அன்று அவங்களுடைய பிறந்த நாளாம். அதாவது தோழியோட பிறந்த நாள் போல அவங்க அடுத்தடுத்த போட்டோஸ்லாம் வைக்கிறாங்க. அதுல இல்லாம மயில் பிம்பமாவே இருக்கு. மயில் இமேஜ் போட்ட மாதிரி அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிற மயில் எல்லாம் காமிக்கிறாங்க. இமேஜ் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா வச்சிருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா போகுது.
எப்படா கணவர் வீட்டுக்கு வருவார், அவங்க வந்து வெளியூர் வேலை செய்கிறாரு, அவர் எப்படா வீட்டுக்கு வருவார், இந்த தகவல் எல்லாத்தையும் சொல்லணும், நாம் எப்படியாவது எட்டுக்குடி முருகனை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்ற எண்ணம் சகோதரிக்கு வருது. சகோதரிக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகள். ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது படிக்கிறாரு, இன்னொரு ரொம்ப குட்டி பையங்க. குழந்தைங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க, சுவாமி மலைக்கு வந்து குழந்தைங்க குடும்பத்தோட வந்து நீங்க போயிட்டு வாங்க, குழந்தைங்க நல்லா படிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால சகோதரிக்கு ஞாபகம் வருது என்னன்னா, உன் கணவர் வந்த உடனே உடனே உங்களுக்கு வந்து அந்த கனவு எல்லாத்தையும் சொல்றாங்க. சொல்லிட்டு அப்ப அவங்க கணவர் சொல்றாரா, நீ ரொம்ப நாளா சுவாமி மலைக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்க, இது எல்லாமே கும்பகோணம் பக்கத்துல தான் இருக்கு, நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு வந்து அவர் வாயாலே சொல்லியிருந்தா இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா போகுது. அந்த நாள் எந்த நாள் அப்படின்னா, அதாவது எல்லாரும் ஒரு நாள் கிளம்புறாங்க. என்னைக்கு தெரியுமா கிளம்புறாங்க? மறுநாள் ஒன்னாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி சாமி எல்லாம் பாக்குறாங்க. சகோதரி இந்த அற்புதம் என்கிட்ட சொன்ன நாள் என்னைக்கு தெரியுமா? ஒரு இரவு ஒரு எட்டு மணிக்கு நாங்க பேசிட்டு இருக்கோம். அப்ப சொல்றாங்க, சகோதரி நான் போன வருஷம் இதே நாள் நான் கோவில்ல இருந்தேன், என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க, இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், மறுநாள் போய் சாமியை பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாதான் எனக்கு அதுவே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கரெக்டா அவங்க கோவிலுக்கு போயிட்டு வந்து ஒரு வருஷம் ஆகுது. அவங்க சொல்லக்கூடிய அந்த நாள் கூட பாத்தீங்கன்னா அந்த டேட்டெல்லாம் அவ்வளோ ஆச்சரியமா இருந்தது எங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, கணவர்கிட்ட சொல்றாங்க. கணவர் வீட்டுல இருந்து எல்லா குழந்தைங்களோட சேர்ந்து கிளம்பியாச்சுங்க. மறுநாள் காலையில கொஞ்சம் நேரமாவே எந்திரிக்கிறாங்க. ஏன்னா இவங்களோட கோவில் லிஸ்ட் சொல்றாங்க, கேளுங்க, யாராவது முடிஞ்சா அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அன்னைக்கு ஒரே நாள் மட்டும் இவங்க எத்தனை கோவில் பார்த்துருக்காங்க தெரியுமா? காலையில சுவாமி மலைக்கு போயிருக்காங்க, நல்ல தரிசனம், சாமியை பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. அப்படியே பக்கத்துல என்கண் முருகன், என்கண் முருகப்பெருமானை பார்க்கணும் அப்படின்னு போறாங்க. அங்க போனதும் நல்ல தரிசனம் பார்த்துட்டு இப்படி வெளியே வராங்க. பக்கத்துலயே ஒரு பெருமாள் கோவில். அங்க பெருமாளோட விசேஷம் என்னன்னா, எப்போ எப்பவுமே வந்து பெருமாள் உற்சவமூர்த்தியா வெளியே பவனி வரும்போது மட்டும்தான் கருட சேவையின் மூலியமா வருவார்ல. ஆனா இந்த கோவிலோட சிறப்பு கருவறையிலே கருவறையிலே கருடன் மீது இருப்பதே மிகப்பெரிய ஒரு சிறப்பு போல இருக்கு இங்க பெருமாள் கோவில். அதுல இன்னும் கூடுதல் விசேஷம் என்னன்னா, அன்று மிருகஷீர நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தன்னைக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு யாகம் ஒண்ணு வளர்க்கப்பட்டிருக்குங்க. அந்த நேரம் இவங்க எல்லாரும் குடும்பத்தோடு அங்க போனதும் ஒரு ஐயர் ஒருத்தர் வராரு. அம்மா இன்னைக்கு வந்து மிருகஷீர நட்சத்திரம், அதனால பெருமாளுக்கு வந்து இங்க அற்புதமான முறையில யாகம் வந்து நடந்துட்டு இருக்கு, நீங்களும் வந்து இந்த பூஜையில கலந்துக்கோங்க, நீங்க எல்லாம் குடும்பத்தோட உங்க பேரு நட்சத்திரம் எல்லாம் சொல்லுங்க, இங்க இன்னைக்கு அர்ச்சனை செய்யறது ரொம்ப விசேஷமா அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் சொல்லும் போதுதான் சகோதரிக்கு ஞாபகம் வருது, இவங்களுடைய பெரிய பையனுடைய நட்சத்திரம் வந்து மிருகஷீர நட்சத்திரம். அன்னைக்கு சொல்லி வச்ச மாதிரி இவங்க எதிர்ச்சியா தான் அன்னைக்கு வந்திருக்காங்க. ரொம்ப அற்புதமான முறையில அங்க வந்து யாகம்லாம் நடக்கிறத பார்த்தா இவங்க குடும்பத்தோட வந்து அந்த பூஜையில கலந்துக்கிறாங்க. குழந்தையோட பேரு நட்சத்திரம்லாம் சொல்லி அந்த சொல்லி அங்க வந்து அர்ச்சனை வந்து செய்து கொடுக்குறாங்க. குழந்தையோட பெரிய பையனுடைய நட்சத்திரத்தன்னைக்கு அந்த பூஜை அமையுதுன்றதெல்லாம் கேட்டா கூட கிடைக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். இது எல்லாமே கணக்கு.
முருகனிட்ட கணக்கு, எட்டு குடி முருகனிட்ட கணக்கு, இது எல்லாமே கேட்டுக்கிட்டே வாங்க நான் சொல்றேன். அழகா இந்த பூஜையில இவங்க கலந்துக்கிட்டாங்களே. கலந்துக்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா சகோதரி சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? அது வரைக்கும் அவங்க பையன் வந்து கிளாஸ்ல ஏழாவது எட்டாவது ரேங்க் தான் தான் தம்பி வந்து வாங்குவாப்லையா. இந்த விஷயத்த அவங்க அம்மா என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது குடுகுடுன்னு ஓடி வந்து அந்த குட்டி பையன் பேசுறான், ஆன்ட்டி அந்த கோவிலுக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம்ல, அதுக்கப்புறம் நான் எல்லாமே ஃபர்ஸ்ட் ரேங்க் இல்லை செகண்ட் ரேங்க் தான் எடுப்பேன் ஆன்ட்டி அப்படின்னு வந்து அவ்வளோ சந்தோஷமா அந்த புள்ள வந்து சொல்லிச்சு. காரணம் இருக்குங்க. அதுல ஒரு முக்கியமான ஒரு தகவலை உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இப்ப நிறைய பேர் வந்து என் குழந்தை நல்லா படிச்சுட்டு இருந்தான், ஆனா திடீர்னு என்னன்னு தெரியல இப்ப படிக்க மாட்டேங்கிறான், வீட்டுல சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், ரொம்ப அடம் பிடிக்கிறான், புடிவாதம் அதிகமாயிருச்சு, ரொம்ப எதிர்த்து பேசுறான், எல்லாருமே காமனா சொல்லக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட் தான் இது அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? நல்லா படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்க படிக்க அப்படின்னாலே கிரக நிலையின் காரணம் தான் இது. இதை வந்து நம்ம நிறைய போட்டு குழப்பிக்கவும் கூடாது. அதே சமயம் குழந்தைங்க வளர்ந்து வராங்கன்னும் போது கொஞ்சம் விட்டு பிடிச்சும் ஆகணும், வேற வழியும் கிடையாது. குழந்தைங்க சின்னதாக இருந்தப்போ வளர்த்தது நம்ம பெருசு கிடையாதுங்க. பெருசானதுக்கு அப்புறம் தான் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்தே ஆகணும், வேற வழி கிடையாது. இப்போ அது காலத்தின் கட்டாயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி கிரகநிலையின் காரணமாக கூட தான் குழந்தைங்க நம்ம பேச்சு கேட்க மாட்டாங்க, சொல் பேச்சு கேட்காம அடம் பிடிக்கிறது, படிப்புல சரியான கவனம் இல்லாம போறதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே இந்த படிப்புல மந்தம் கண்டிப்பா வந்து ஏற்படும். இந்த இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து கிரகநிலையின் காரணமா. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த குழந்தை எந்த நட்சத்திரத்துல பிறந்துச்சோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வத்திடம் போய் மாதந்தோறுமே குழந்தை பேரை சொல்லி நம்ம அர்ச்சனை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பா நீங்க வந்து ஒரு மூணு மாசம் வந்து நீங்க செஞ்சு பாருங்களேன், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அவங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்தாங்களோ அந்த அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியா விளங்கக்கூடிய தெய்வம் யாரு அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு தெய்வம் இல்லையா? அந்த தெய்வம் யாருன்னு பார்த்து முடிஞ்சா அந்த கோவில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏதோ ஒரு பெருமாள் கோவிலோ முருகர் கோவிலோ அமையுது அப்படின்னா அன்று போய் நீங்க வந்து அந்த நட்சத்திரம் கரெக்டா பார்க்கணுங்க. அன்னைக்கு போய் நம்ம குழந்தை பேர்ல வந்து ஒரு அர்ச்சனை செய்யறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி எதுவும் அமையல, ரொம்ப தூரத்துல இருக்குன்னா பிள்ளையார் கோவில்ல பண்ணுங்க. அவரை விட வேற கடவுள் நமக்கு வேணுமான்ற மாதிரி பிள்ளையார்கிட்ட போயிட்டு நீங்க குழந்தை பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து ஒரு மூன்று மாதம் நீங்க செய்து பாருங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும். சகோதரிக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ முருகனோடைய அருளால திடீர்னு முருகனை பார்க்க வராங்க. வந்த இடத்துல அப்படி ஒரு அற்புதமான ஒரு நாள் வந்து இவங்களுக்கு அமையுது. அந்த பூஜையில அந்த யாகத்துல கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா குழந்தையோட அறிவு திறமை ரொம்பவே அதிகமாகி குழந்தையும் நல்லா படிச்சு அந்த கிளாஸ்லயே வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற அளவுக்கு வந்து குழந்தை வந்துட்டாங்க. இவங்க அந்த பூஜையெல்லாம் நல்லபடியா கலந்து முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பணும் போது ஒரு ஐயர் வந்து கையில வந்து கயிறு கட்டி விட்டுட்டு இருக்காரு. அதை பார்த்ததும் அவன் கணவர் சொல்றாரு, நீயும் போ, நீயும் கட்டிக்கோ அப்படின்னு வந்து சொல்றாரு. இல்ல இல்ல நான் வந்து வடவீதி சுப்பிரமணிய கோவில மட்டும் தான் கட்டுவேன், இங்கெல்லாம் நான் கட்ட மாட்டேன் அப்படின்னு வந்து சகோதரி சொல்றாங்க. இல்ல இல்ல நீ போ, நாங்க என்ன சொல்றாரு என்ன தெரியல, நீ போய் கேட்டு என்ன ஏதுன்னு கட்டிக்கோ அப்படின்றாரு. சரி நாங்க போனதும், ஏன்னா இப்போ வடவீதி சுப்பிரமணிய கோவில் வந்து பச்சை நிற கயிறு தான் கட்டுவாங்க, அதனால இவங்களுக்கு வந்து வேற எதுவும் கட்டிக்க விருப்பம் இல்லை. அங்க போனதும் இவரு அதுவும் பச்சை நிறத்திலேயே அவர் கட்டுறாரு. சரி இவர் ஏதோ சொல்ல வராரு என்னன்னு கேட்டா அப்ப அவர் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு. என்னன்னா, அம்மா கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதை, உங்க சின்ன பையனுக்கு வந்து ஒரு கண்டம் ஒன்று இருக்கு, அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் முருகன் கோவிலை தத்து கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்கம்மா அப்படின்ற மாதிரி அவர் ஒரு தகவல் சொல்றாரு. இந்த கயிறும் வந்து கட்டி விடுறாரு. இவங்களுக்கு வந்து அவ்வளோவா நம்பிக்கை இல்லை, இது எல்லாமே வழக்கமாக ஏதாவது ஒன்று சொல்றது தான் அப்படின்ற மாதிரி இவங்க அதை வந்து பெருசு பண்ணிக்கவே இல்லை. இந்த பூஜையெல்லாம் இவங்க நிறைவு பண்ணி முடிச்சுட்டு இவங்க நேராக கிளம்பி எங்கே போறாங்க, எட்டுக்குடி முருகப்பெருமானை தான் இவங்க கடைசியாக பார்க்கறதுக்கே போறாங்க. அவங்க கோவிலுக்கு போகின்ற வழி எல்லாமே இவங்க கனவுல எப்படி பார்த்தாங்களோ, மாடு வந்து வழி காமிச்சது இல்லையா, இப்படி போய் இப்படி வளைஞ்சு திரு திரும்பி போனாங்க பாருங்க, அந்த வளைவு எல்லாமே கண் கூட இவங்களுக்கு தெரியுது. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எங்க இதெல்லாமே நான் கனவுல பார்த்தேன், இதெல்லாமே நான் கனவுல பார்த்தேங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்லிக்கிட்டே வராங்க கணவர்கிட்ட. சரி சரி இரு, நம்ம அந்த கோவில் தானா பார்ப்போம் இரு அப்படின்ற மாதிரி இவங்க போறாங்க. போனதுமே இவங்க மிகப்பெரிய அளவில் பிரதானமா அங்க இருக்கக்கூடியது என்ன, முதல்ல கோவில் குளம் தான் வந்து அங்க இருக்கு. அங்க போனதும் முதல்ல ஏன் கனவுல என்ன பண்ணாங்க, அவங்க தண்ணியை தானே முதல்ல எடுத்தாங்க குளத்துல இருந்து. அதே போல தன் கணவர்கிட்ட வந்து சொல்றாங்க, எங்க நான் தண்ணியை தான் நீங்க எடுத்தேன், அதே போல நீங்களும் இப்ப கொஞ்சம் தண்ணி எடுத்து காருக்குள்ள வச்சிருங்க அப்படின்னு வந்து சகோதரி சொல்றாங்க. இவங்க கணவரும் வந்து என்ன பண்றாரு, கொஞ்சம் தண்ணி எடுத்து காருக்குள்ள வச்சுட்டாரு. இவங்க எடுக்கிறாங்க பாருங்க தண்ணி. இங்கதான் மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்கு. கனவுல வந்து இந்த அளவுக்கு முருகப்பெருமான் இவ்வளவு துல்லியமா வந்து சொல்லி அதை சகோதரி செய்திருக்காங்கன்றதே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். இதுதான் மிகப்பெரிய ட்விஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். சகோதரி என்ன பண்றாங்க, கோயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இவங்க குளத்துல இருந்து தண்ணி எடுத்து கார்ல வச்சாச்சு. இதுக்கப்புறம் தான் கோயிலுக்குள்ளேயே அவங்க போறாங்க. அங்க போனதும் முருகப்பெருமானை பார்த்தா ரொம்ப சந்தோஷம். என்னன்னா இவங்களுக்கு வந்து வடவீதி சுப்பிரமணிய சுவாமி வந்து கண்ணுக்குள்ளேயே இருப்பார்ல, அதே போலதான் மயில் மீது ஆறு முகத்துடன் காட்சி கொடுக்கிறார். இவங்களுக்கு வந்து கூடுதல் மகிழ்ச்சி சந்தோஷம். ஏன்னா மனசுல வந்து எப்பவுமே ஒரு கோவில் முருகப்பெருமான் வந்து பதிஞ்சு போயிருப்பார். அதே போல இவங்களுக்கு வந்து அங்க பாக்குற மாதிரியே இருக்கே இங்கேயும் அப்படின்னு சொல்லி சொல்லி இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷம். சாமியை பார்த்ததும் அவ்வளோ ஒரு திருப்தி. அதுக்கப்புறம் தான் அவங்க கொஞ்சம் வெளியே வராங்க. அங்க பார்த்தா ஒரு போர்டு ஒன்று போட்டிருக்காங்க, என்னன்னா குழந்தையை தத்து கொடுக்கும் இடம் அப்படின்னு சொல்லி அதுக்கான கட்டணம் இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அப்ப இவங்க மனசுக்குள்ள வந்து அங்க இப்போ ஒரு ஐயர் ஒருத்தர் சொன்னாரு, ஏதோ முருகன் கோயில சின்ன குழந்தைய வந்து தத்து கொடுத்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாருல்ல, அதுக்கப்புறம் எப்ப இவ்வளவு தூரம் வரப்போறோமோ என்னமோ, நாம ஏன் இந்த கோவிலே இப்ப நம்ம செய்யக்கூடாது அப்படின்ற எண்ணமும் சகோதரிக்கு வருது. உடனே கூட்டு போறாங்க. அதற்கான முறை இதெல்லாமே செய்து குழந்தைய முருகப்பெருமான் எட்டுக்குடி முருகனிடமே தத்து கொடுத்து அழகா வாங்கியாச்சு குழந்தைய. எல்லாம் முடிச்சுட்டு இரவு நேரமாவது அவங்க அழகா கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு நாள்ல இவ்வளோ அற்புதமான ஒரு தரிசனம் அமையிறதுன்றதெல்லாம் லேஸ்பட்ட காரியமே கிடையாது. சகோதரிக்கு எல்லாமே நல்லபடியா அமைஞ்சுதுங்க. கோவிலுக்கு போயிட்டு வந்த மறுநாளே சண்டை. அது எல்லார் வீட்லயும் நடக்கிற ஒரு விஷயமா என்னன்னு தெரியல. பொதுவாகவே இது எல்லாருக்குமே வரும் பொழுது அதை தான் முக்கியமா ருசி சொல்றேங்க. கணவர் கத்துறாரு அப்படின்னா மனைவி அமைதியாயிடுங்க, மனைவி கத்துறாங்கன்னா கொஞ்சம் கணவர்மார்களும் அமைதியாயிடுங்க. கண்டிப்பா சண்டை வரும். அந்த சண்டையை நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையா கையாண்டோம் அப்படின்னா அதுல இருந்து நம்ம மீண்டு வந்துடலாம். சகோதரியும் இதை தான் சொன்னாங்க.
சகோதரி இதை தான் சொன்னாங்க, முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் அன்றைக்கி அந்த ஒரு நாள் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தேன், நல்லபடியாக போயிருச்சுங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு வாரம் போயிருச்சுங்க. ஒரு வாரம் ஆனது கரெக்டாக அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. குழந்தை வெளியே விளையாடிக்கிட்டே இருந்தான், சின்ன பையன். விளையாடிக்கிட்டே இருந்த குழந்தை தவறி கீழே விழுந்துட்டான். ஆனால் அடி எதுவும் படலை. ஆனால் விழுந்த குழந்தை எந்திரிக்கவே இல்லை. என்ன ஆச்சு எதுன்னு ஒன்றுமே புரியல. இவங்களுக்கு ஓடி போய் பதட்டமாக தூக்குறாங்க. குழந்தை வந்து மூச்சு பேச்சு இல்லாமல் விழுந்து போயிருக்குது. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, ரொம்ப பயம் பதட்டம் வந்துருச்சு இவங்களுக்கு. அப்போ அந்த நேரம் ஓடி போய் அவங்க மாமனார் முதல்ல எதை தெரியுமா கொண்டு வராரு, இவங்க கோவிலேருந்து கொண்டு வந்தாங்க பாருங்க, அந்த கொல்லத்துலேருந்து தண்ணி கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணியை கொண்டு வந்து குழந்தையோட முகத்தில் தெளிக்கிறார். இதெல்லாம் சொல்லி வச்ச மாதிரி நடக்குது. வருங்காலத்தில் இப்படியெல்லாம் ஒரு நிகழ்ச்சி ஒன்று எனக்கு சொல்லவே முடியல, இப்படியெல்லாம் ஒன்று நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சு முன்கூட்டியே கணிச்ச முருகப்பெருமான் அந்த குழந்தைய அங்கே தத்து கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்க. வந்த அடுத்த ஒரே வாரம் அன்னைக்கு அன்று பார்த்தீங்கன்னா கரெக்டாக செவ்வாய்க்கிழமையாம் குழந்தை விழுந்த குழந்தை எந்திரிக்கல, மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்குது. அவங்க கொண்டு வந்த அந்த குளத்து தண்ணியை கொண்டு வந்து முகத்தில் வந்து தெளிக்கிறாங்க. குழந்தை கொஞ்ச நேரம் எந்த ஒரு அசைவுமே இல்லாமல் இருக்குது. முருகான்னு கூப்பிட்டதும் குழந்தை அப்படி கண்ணை திறந்து பார்த்துதான். அந்த ஒரு நிமிஷம் எப்படி இருந்திருக்கும்ல. சரி, இதுக்கப்புறம் இன்னும் அற்புதமான தகவல் எல்லாமே இருக்குங்க. அது நாளைய பதிவில் வந்து பார்ப்போம். முக்கியமாக நாளை செவ்வாய்க்கிழமைன்றதுனால வேல் போடுவது என்றால் என்ன உங்களுக்கு தெரியுமா? இப்போ அழகு போடுறதை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வேல் போடுவது அப்படின்னு வேல் போட்டுக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதையும் நீங்கள் நாளைக்கு தெரிஞ்சுக்க போறீங்க. என்ன மாதிரியான ஒரு நோய்க்குமே அது ஒரு தீர்வாகவும் மருந்தாகவும் அந்த வேல் போட்டுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி வந்து இது ஒரு திருக்கோவில நடக்குது. அதெல்லாம் எங்கே என்ன எப்படின்றதெல்லாம் நம்ம நாளைய பதிவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.